ஹலோ வீவர்ஸ், 65 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. அதாவது செவ்வாய், புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் என இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் மற்றும் சனியுடைய சேர்க்கையான சமசப்தம யோகம், அது மட்டும் கிடையாது, சடாஷ்டக யோகம் என்று பல யோகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல உருவாக போகிறது. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற இந்த அடுத்த 30 நாட்களிலும் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மீண்டும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதுலயும் கடந்த மாதத்தை வைத்து பார்க்கும்போது உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய செலவுகளானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிறைய தொந்தரவுகள் ஏற்பட்டு இருந்திருக்கும். இதுவே உங்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால தொழிலில் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாத காரணத்தால தொழில் ரீதியாகவும் பின்னடைவை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய செலவுகளானது ஏற்பட்டு இருந்திருக்கும். அந்த செலவுகளுக்கு ஏற்ப வருமானமானது கைக்கு வராமலேயும் இருந்து கொண்டு இருந்திருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் கடந்த மாதம் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால பிரச்சனைகள் தீர்வதோடு நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/8/2024 வியாழக்கிழமையில இருந்து வரப்போகின்ற 30/8/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 30 நாட்கள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் மகிழ்ச்சியாக இருக்கவும் உதவக்கூடிய வகையில இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகிறது. அதாவது மகர ராசி நேயர்களுக்கு விரும்பிய பதவி உயர்வுகளை பெற்று திருப்தி அடையலாம். உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்க வெற்றியை அடைய முடியுங்க. மேலும் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலுமே பெரிய வளர்ச்சியை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க தொழிலில் சாதனைகள் செய்து உங்களுடைய பணி சூழல்ல பெயரையும் புகழையும் சம்பாதிப்பீர்கள். இருப்பினுமே வணிகத்திற்காக செய்யப்படும் முதலீடுகள் நிதி இழப்புகளை அளிக்கலாம். எனவே முதலீடு செய்வதற்கு முன் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டுங்க.
வீடு, நிலம், வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதன் மூலமாக உங்களுடைய செல்வத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளானது இருக்குங்க. மேலும் உங்களுடைய வளர்ச்சியின் மூலமாக சுய திருப்தி அடைய முடியும். புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் உங்களுடைய தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். கடன்கள், சட்ட மற்றும் உடல் நல பிரச்சனைகள் போன்ற சிரமங்களில் இருந்து விடுபட்டு மன நிறைவை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் நீங்க பெரிய வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். எனவே பெரிய வளர்ச்சியை பெற நீங்க எல்லா முயற்சிகளையும் பயன்படுத்த வேண்டுங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சிறு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சரியான தொடர்பு மூலமாக அனைவருடனும் சுமூகமான உறவை நீங்க சமாளிக்கலாம். இருப்பினுமே திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் மன கவலைகளை தரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதால பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை பெற வாக்குவாதங்களை தவிர்த்து வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்ல வேண்டுங்க. மேலும் பெரிய இழப்புகள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க வணிகத்துல கூட்டாண்மை நடவடிக்கைகள்ல இருந்து விலகி இருக்க பரிந்துரைக்கப்படுது. மேலும் இது உங்களுடைய காதல் உறவுகளுக்கு ஆதரவான மாதமாக இருக்கும். உங்களுடைய காதல் உறவுக்கு குடும்பத்தில் உள்ள தாய் மற்றும் தாய் வயதான உறுப்பினர்களுடைய ஆதரவை நீங்க தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக எளிமையாக பார்த்தீங்கன்னா திருமணத்தை நடத்தலாம். ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு தங்களுடைய இலக்குகளை அடைவார்கள். அது அதிருப்தியை அதாவது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இருப்பினுமே உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில மேம்பாடு அடைய தங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளிலுமே மிகுந்த அக்கறையுடன் இருக்க வேண்டும். இந்த மாதத்துல பாதக விளைவுகளை தவிர்க்கவும் உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் நீங்க கருப்பசாமியை வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்குமே இன்னுமே டீட்டெயிலாக உங்களுடைய காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீங்க உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் காதல் உறவுகள்ல மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கடினமான சூழ்நிலைகள்ல இருந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களை காப்பாற்ற வாய்ப்புகளானது சுட்டி காட்டப்படுங்க. மேலும் இது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் உங்களுடன் பாசமாக இருக்க வைக்கும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு அவர் செய்யக்கூடிய விருப்பம் இல்லாத சில வேலைகளை நீங்க வழங்கலாம். ஆனாலுமே உங்களுடைய காதலுக்காக உங்களுடைய துணை நீங்க கொடுத்த அனைத்து பணிகளையுமே தவிர்க்காமல் செய்துட்டு வருவாங்க. மேலும் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் அன்புக்குரியவர்களை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்குங்க. எப்போதுமே உங்களை பற்றி சிந்திக்க வைக்கக்கூடிய வகையிலேயும் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ள தாய் மற்றும் தாயின் வயதான உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்ள முடியும். இது தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்குங்க. தனி நபர்கள் கோவில் திருவிழாக்கள் மற்றும் குடும்ப விழாக்கள் மற்றும் பெரிய கொண்டாட்டங்கள்ல தங்களுடைய துணையை கண்டுபிடித்து காதல் உறவுகள்ல விழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினுமே உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய தந்தை உங்களுடைய காதல் உறவை எதிர்க்கலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க.
எனவே காதல் உறவுகள் மூலமாக ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்க அதிக கவனமுடன் இருக்க வேண்டுங்க. சமூகத்துல அவமரியாதையை தவிர்க்க மற்றவர்களுடைய குடும்ப பிரச்சனைகள்ல ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். லட்சுமி தேவியை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக காதல் உறவுகளின் மூலமாக மகிழ்ச்சியை நீங்க தாராளமாக பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் நிதி ரீதியாக பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதமானது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இருப்பினுமே உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துவதில் தாமதங்கள் மற்றும் சிரமங்களை நீங்க சந்திக்கலாம். ஆனாலுமே அது உங்களுடைய நிதி வளர்ச்சியை தடுக்காது. தொழிலில் நீங்க பின்பற்றக்கூடிய விதிகள் காரணமாக வருமானம் மற்றும் லாபத்தை பெறுவதில் தாமதம் ஏற்படலாம். எனவே அதனை தவிர்க்கவும் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்காக அனைவருடனும் அனுசரித்து செல்லவும் பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களுடைய நிதி வளர்ச்சியின் மூலமாக உங்களுடைய நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். உங்களுடைய நிதி வளர்ச்சிக்காக ஒரே செயல்களை பல முறை செய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. தாமதங்கள் மற்றும் சிரமங்களை எதிர்கொண்ட பிறகு முன்னேற்றம் சாத்தியமாகும். உங்களுடைய வருமானத்தை மற்ற குடும்பத்திற்காக செலவழிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதனால நிதி இழப்புகளும் ஏற்படலாம். எனவே உங்களுடைய சேமிப்பை மேம்படுத்த மற்றவர்களுடன் வரம்புகள் மற்றும் தூரத்தை பராமரிக்க பரிந்துரைக்கப்படுதுங்க. குழந்தைகளுக்கான செலவுகள் உங்களுடைய சேமிப்பை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திடீர்னு நிதி இழப்புகளை தவிர்க்க சொந்த ஊர் தொடர்பான செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மற்றும் உடல் ஊனமுற்ற நபர்களை ஆதரிப்பது நிதி வளர்ச்சியில ஏற்படக்கூடிய தாமதங்களையும் சிரமங்களையும் குறைப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதமானது உங்களுடைய அர்ப்பணிப்பின் மூலமாக பெரிய வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம். போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவது மற்றும் நீங்க விரும்பிய வேலையை பெறுவது திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடும். சமூகத்துல பெயரும் புகழும் தரக்கூடிய அரசு நிறுவனங்கள்ல நீங்க தாராளமாக சேர்ந்து பணிபுரியலாம். நீங்க தற்காலிக சிரமங்களை எதிர்கொண்டாலுமே உங்களுடைய தொழிலில் உங்களுடைய இலக்கை சமாளிக்க முடியும். இந்த மாதத்துல உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய பணியை சரியான நேரத்துல முடிக்க உங்களுடைய பணி சூழல்ல உள்ள நண்பர்களின் ஆதரவை பெற உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுதுங்க. மேலும் ஆகஸ்ட் மாதமானது வணிக வளர்ச்சிக்கான கடன் வரம்பை அதிகரிக்கலாம். உங்களுடைய வணிக வளர்ச்சிக்கான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் தனிப்பட்ட முடிவுகளை தவிர்க்க வேண்டுங்க. மேலும் நிபுணர்களுடைய ஆதரவை பெறவும் பரிந்துரைக்கப்படுதுங்க. மேலும் உங்களுடைய வணிக வளர்ச்சிக்கான அனைத்து முதலீட்டு திட்டங்களையுமே நீங்க ஒத்திவைக்கலாம். உங்களுடைய பணத்தை முதலீடு செய்ய நீங்க ஆர்வமாக இருந்தால் முதலீடு செய்வதற்கு முன் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கலாம். கஷ்டங்கள் மற்றும் வீழ்ச்சிகளை தவிர்க்க வியாபாரத்தில் கூட்டாண்மைகளில் இருந்து விலகி இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் இந்த மாதம் நீங்க தோள்பட்டை, கால் மற்றும் அடிவயிறு தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் பெறலாம். எனவே பூரண குணமடைய இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்க சிகிச்சைக்கு சென்று வரலாம். இருப்பினுமே குடல் மற்றும் அந்தரங்க பாகங்களில் பிரச்சனைகளானது அதிகரிக்கலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவருடைய அறிவுறுத்தல்களை பின்பற்றி அவ்வப்போது பரிசோதனைகள் செய்ய பரிந்துரைக்கப்படுதுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக மனக்கவலைகளானது அதிகரிக்கலாம். எனவே மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கும் தினமுமே பார்த்தீங்கன்னா தியானம் செய்வது, ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வரலாங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.